டிகிரி முடிச்ச உடனே திருமணம், திருமணத்துக்கு பிறகும் படிப்பில் தொடரக்கூடிய ஒரு சூழல், அழகிய சூழல் உருவாகிக்கிட்டே இருக்குது. முழுசா மாறத்துக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். ஏன்னா அது ஆண்கள்கிட்ட மாற்றம் ஏற்படணும். படித்த தன் மனைவியை மேற்கொண்டு படிக்க வச்சு அவளை ஒரு கல்வியாளராக உருவாக்கி எடுக்கணும் அப்படின்னு பெருங்கனவு காணக்கூடிய ஆண்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இன்ஷா அல்லாஹ் மகத்தான மாற்றங்கள் வரும். அதனால ஆராய்ச்சி கல்வியை நோக்கி செல்லணும், கல்வியாளர்களாக உருவாகி வரணும். இதுதான் நமக்கான இலக்கு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படித்திருக்கிறார்கள், அரபு மொழியை படித்திருக்கிறார்கள், ஆங்கிலத்தை படித்திருக்கிறார்கள், பல பாடங்களை படித்திருக்கிறார்கள். அவர்கள் கல்வியாளராக உருவாகி வருகும் போது அவர்களிடம் பாடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மகத்தான பிள்ளைகளாக, அறிவுஜீவிகளாக உருவாகி வருவார்கள். நீங்க ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய தங்களுடைய பெண் பிள்ளைகளை கல்வியாளர்களாக உருவாக்கி எடுக்கணும், அவங்களை PhD படிக்க வச்சு எடுக்கணும். இதை ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம பண்ணா போதும். எந்த காலேஜுக்கு நீங்க போனாலும் சரி, டீச்சரா இருக்கும் அல்லது பிரின்சிபாலா இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் முஸ்லிம் சமூகம் பட்டதாரிகளை உருவாக்க கூடாது. உங்க ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அறிஞர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் உருவாக்கணும். கல்வி காலம் அவர்கள் PhD முடிக்கிற வரைக்கும் கொண்டுட்டு போகணும். நெருக்கடியான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய கலாச்சாரத்துக்கு சிக்கல் இருக்கிறது, நம்முடைய வழிபாட்டு தலங்களுக்கு சிக்கல் இருக்கிறது, நம்முடைய தனித்தன்மைகளுக்கு தனி சட்டங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதிர்கொள்றதா இருந்துச்சுன்னா நம் பிள்ளைகளை ஆற்றல் நிறைந்த பிள்ளைகளாக, அறிவாற்றல் மிக்க பிள்ளைகளாக உருவாக்கினால் மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும். அதுக்கு ஏற்றவாறு இந்த கல்வி நிறுவனம் மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மகத்தான பணி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கல்வி நிறுவனத்தை வளர்த்தெடுக்க வேண்டும், இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் மிகச்சிறந்த கல்வியாளர்களாக உருவாகி வர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கான எல்லா ஆற்றலையும் தந்தரல வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய கல்லூரி நம்மளுடைய பாடத்திட்டம் நம்ம என்னமா வச்சிருக்கோம் அப்படின்னா பிஏ வச்சிருக்கிறோம். +2 முடிச்சதுக்கு அப்புறம் பிஏ படிக்கிறாங்க. பிஏ படிச்சு முடிச்ச உடனே அவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் எம்ஏ படிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருந்தே எந்த லைஃப்ல எந்த விதமான ஒரு தடையும் இல்லாம அவங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டே கல்லூரிக்கு வராமல் வீட்டில் இருந்தபடியே அவங்களுக்கு நம்ம எம்ஏ கற்றுக் கொடுக்கிறோம். அவங்க வீட்டில இருந்தே ஆன்லைன்ல படிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வசதிகள் நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கு செய்து கொடுத்துருக்கிறோம். அதே போல அவங்க வந்து பிஹெச்டி வரைக்குமே அவங்களுக்கு நாங்க இன்ஷா அல்லாஹ் வீட்டுல இருந்தபடியே அதுவும் தரமான கல்வியை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு முன்னோட்டமாக தான் நம்மளுடைய கல்லூரியில் படித்த மாணவி ஜமால் முகமது கல்லூரியில எம்ஏ சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய இலக்கு பிஹெச்டி முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்க கல்லூரியுடைய இலக்குமே. எங்களுடைய கல்லூரியில் படித்த அனைவருமே இப்பொழுது பிஏ பட்டம் வாங்கக்கூடிய அனைவருமே அவருடைய எம்ஏ படித்து பிஹெச்டி ஆய்வு பண்ண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய எண்ணமும் எங்களுடைய இலக்கும். அந்த இலக்கை அடைவதற்காக இங்கு பட்டம் வாங்கக்கூடிய பெற்றோர்கள் வந்திருக்கிறார்கள், பட்டம் வாங்கக்கூடிய கணவன்மார்களும் வந்திருக்கிறீர்கள். அதே போல அவங்களுடைய கணவன்மார்களுடைய தாய் தந்தைகள், அவருடைய மாமனார் மாமியார் வந்திருக்கீங்க. அந்த பெண்களை உங்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வீட்டில் வேலைக்கூடிய அத்தனை வேலையும் செய்து கொண்டு அவருடைய ஓய்வு நேரத்தில் படிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட திட்டத்தின் மூலமாக அவர்களை MA படிப்பதற்கும் PhD வரையும் படிப்பதற்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்.